Hi friends, welcome to D three channel. என்னதான் குழம்பு வந்து வெரைட்டியாக வச்சு செஞ்சு சாப்பிட்டாலும் லாஸ்ட் ஒரு கரண்டி சோறு போட்டு அதில் ரசம் ஊற்றி சாப்பிட்றதோட அழகே தனிதாங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட ரசம் வந்து நம்ம வைக்க போகிறோம். அதுலேயே வந்து நம்ம குறிப்பாக இன்றைக்கி என்ன ரசம் வைக்க போகிறோம்னா தக்காளி ரசம் வைக்க போகிறோங்க. ஸோ இந்த தக்காளி ரசம் வைக்கிறதுக்காக நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேங்க. அதில் வந்து மெயினாக நம்ம என்ன பண்ணணும்னா இந்த தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணுங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா ரசம் வந்து நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நான் கால் கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேங்க. அதோட புளி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஒத்த கொட்டை அளவுக்கு தாங்க புளி எடுத்துக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக நம்ம ரசம் வைக்கும் போது புளி வந்து அதிகமாக சேர்த்துக்கிறோம். இதில் வந்து தக்காளியோட குவான்டிட்டி வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோங்க. ஸோ நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து என்ன செய்கிறோன்னா நம்ம ரசம் வைக்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடியே வந்து அதை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சிடலாங்க. ஸோ அப்படி ஊற வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு பிசைகிறதுக்கு வந்து ஈஸியாகும். சப்போஸ் நீங்கள் உடனே வந்து ரசம் தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணியில் வந்து ஊற வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து புளி வந்து ஊறி உங்களுக்கு பிசைகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரசத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்னா அந்த மிளகு ஜீரகம் தாங்க. அந்த மிளகு ஜீரகத்தோட குவான்டிட்டி வந்து கரெக்டாக போட்டாலே நமக்கு வந்து சூப்பராக இருக்குங்க ரசம். ஸோ இதில் வந்து நான் மிளகு வந்து பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனும் ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. அதோட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. அடுத்து பூண்டு வந்து ஒரு பூண்டு வந்து எடுத்திருக்கேங்க. இந்த மிளகு ஜீரகம் வந்து இதோட நம்ம கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி தாளிச்சோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம தாளிக்கிறதுக்காக கடுகு வந்து எடுத்துருக்கோங்க. கடுகு கொஞ்சம், அடுத்து வெந்தயம் கொஞ்சம் எடுத்துருக்கோங்க. வெந்தயம் வந்து தாளிக்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க நமக்கு. அதோட வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அடுத்து காரத்துக்காக ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுடலாம் நம்ம. என்னதான் ரசம் வந்து டேஸ்ட்டாக வச்சாலும் லாஸ்ட் அந்த இறக்கும் போதுங்க, அதாவது ரசம் வந்து நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை வந்து அதில் போடும் போது அதோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம ஊற வச்ச புளியும் தக்காளியும் வந்து நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா ஊ ஊறிடுச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை வந்து நல்லா வந்து எவ்வளோ தூரம் உங்களால் கையில் நல்லா பிசைஞ்சிக்கிற முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா கையில் வந்து பிசைஞ்சிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா டைம் எடுத்து பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா அப்போனா தான் அந்த அதோட புளிப்பு தன்மை வந்து அதில் இறங்குங்க. ஸோ ரசமும் நம்ம நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து ஆல்ரெடி இந்த மிளகு ஜீரகம் பூண்டு அதோட கருவேப்பிலை அந்த நாளையும் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததாங்க நம்ம பார்க்குறது. இப்போ வந்து இதில் வந்து மஞ்சப்பொடி வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க புளி கரைசலில் வந்து போட்டுக்கலாங்க. அப்புறம் வந்து ரசத்துக்கு தேவையான உப்பையும் வந்து இந்த நம்ம எடுத்து வச்சிருக்க புளி கரைசலில் போட்டுடலாம். மஞ்சள் தூளும் உப்பும் வந்து இதில் போட்டுக்கிறோம். ஸோ இது வந்து நல்லா வந்து உப்பு வந்து ஊறி இருக்குங்க. இப்போ வந்து ரசம் வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சிருக்க கடுகையும் வெந்தயத்தையும் போட்டுடலாம். கடுகு வெந்தயமும் பொரியட்டுங்க. எடுத்து வச்சிருக்க வத்தல் வந்து நம்ம போட்டுடலாங்க. அதை ரெண்டாக கிள்ளி நான் வந்து போட்டிருக்கேங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து போட்டுடலாம்.
நெக்ஸ்ட் வந்து இந்த மிளகு ஜீரகம் நம்ம அரைச்சி வச்சிருந்ததை அதில் போட்டுடலாங்க. ஸோ இதை வந்து நல்லா எண்ணெயிலே ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ அப்படி வதக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து இதை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க புளி கரைசல்ல இதை வந்து ஊற்றிடலாம். இந்த புளி கரைசலில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு புளிப்பு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மணிக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு அதோட வந்து நம்ம ஆல்ரெடி தாளித்து வச்சிருந்ததை வந்து இதில் ஊற்றிடலாங்க. இப்போ வந்து ரசம் வந்து ஒரு கொதி வரட்டுங்க. இந்த மாதிரி வந்து ரசம் வச்சிங்கன்னா ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ரசம் வந்து ஒரு கொதி வரட்டும். இதில் வந்து மிளகு ஜீரகம் வந்து மிக்சியில் அரைக்காமல் கூட நீங்கள் வந்து சின்ன உரல் இருந்ததுன்னா உரலை நல்லா இடித்து போட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரசம் வந்து உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். கமெண்ட்ஸில் வந்து வச்சு பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இப்போ நல்லா வந்து கொதி வந்து சைடில் வருது. இந்த டயத்தில் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி தலையை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம போட்டுடலாம். ஸோ வந்து இப்படி போடும் போது வந்து என்ன ஆகுனா அதோட ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா கிடைக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கொத்தமல்லி தழை போட்டு ரசம் வைங்க. அப்படின்னா தான் ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து நொர நொரக்குடி வந்துருச்சுங்க. ரசத்தை வந்து எந்த காரணத்தை கொண்டு கொதிக்க விட்டுறாதீங்க, அதோட டேஸ்ட் வந்து மாறிடுங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் building construction and renovation work வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இது வந்து நாங்கள் சென்னையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆல்ரெடி நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you so much.